வள- வரலாறை கேட்டு முடிந்த அளவிற்கு நம்முடைய வாழ்க்கையில் கொண்டு வருவதற்கு ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வாஹிர் தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
நம் சின்னப்பள்ளி பேஷிமாம் அவர்கள் மிக அழகாக நம் முன் எடுத்துரைத்தார்கள். இப்பொழுது இந்த விழாவை தலைமை தாங்கி நடத்தி கொடுக்கும் நம் முத்தவல்லி அவர்கள் இன்று சிறப்பு சொற்பொழிவாற்ற வந்திருக்கும் மௌலவி அல் ஹாஃபிஸ் அல் ஹாஜ் கே எம் ஷாகுல் ஹமீத் பாக்கவி அவர்கள், தலைமை இமாம் ஜாமியா மஸ்ஜித் தோப்புத்துறை அவர்களை மரியாதையை மரியாதை செய்யும் பொருட்டு இந்த பொன்னாடையை அணிவிப்பார்கள்.
நாரே தக்பீர், நாரே தக்பீர், நாளே தக்பீர்.
மௌலவி அல் ஹாஃபிஸ் அல் ஹாஜ் கே எம் ஷாகுல் ஹமீத் பாக்கவி அவர்களை இப்பொழுது உங்கள் முன் சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றேன்.
முத்து நபியின் முத்திரை, முன் வேதத்தில் முன்னுரை, நம் கண் முன்னே காட்சி திரை, காவியமாக உரைக்க வந்திருக்கும் தோப்புத்துறை சாகுல் ஹமீது இமாம் அவர்களை உரையாற்ற அழைக்கின்றோம்.
الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه وأهل بيته وأمته أجمعين، أما بعد، فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. الذين يتبعون الرسول النبي الأمي الذي يجدونه مكتوبا عندهم في التوراة والإنجيل يأمرهم بالمعروف وينهاهم عن المنكر ويحل لهم الطيبات. صدق الله العلي العظيم. وقال رسول الله صلى الله عليه وسلم: أنا دعاء إبراهيم عليه الصلاة والسلام وبشرى عيسى عليه الصلاة والسلام. صدق رسول الله صلى الله عليه وسلم. صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. يا ربي بالمصطفى بلغ مقاصدنا واسمح لنا ما مضى واغفر لنا ما مضى يا واسع الكرم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. ربي يسر ولا تعسر وتمم بالخير والسعادة برحمتك يا أرحم الراحمين والحمد لله رب العالمين. புகழ் அனைத்தும் அல்லாஹ் ஒருவனுக்கே சொந்தம். சலாத்தும் சலாமும் ஷஃபீஉல் முதுனிபீன் ரசூல் அக்ரம் முஹம்மது முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் வழிமுறைகளை வாழ்க்கை நெறிமுறைகளை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபா செம்மல்கள்.